அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் கடற்கரையில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூர் கடற்கரையில் பழனி முருகன் வந்த ஒரு அபூர்வ வீடியோ காட்சி சமூக வலைத்தளங்களில் மிக அதிக அளவில் பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் திருச்செந்தூர் கடற்கரையில் கடந்த சில நாட்களாகவே பல அபூர்வ நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் கடற்கரையில் கிடைத்த நான்காவது கல்வெட்டு முருகப்பெருமானின் முக்கிய வரலாற்றை கூறியதால் பக்தர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சில கல்வெட்டுகள் கிடைத்த நிலையில் தற்போது புதிய கல்வெட்டுகள் கிடைத்திருக்க நிலையில் அதன் முறையாக பாதுகாக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளான இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறுமே ஏராளமான பக்தர்கள் வராங்க. திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை தினங்களில் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவதாகவும் சொல்லப்படுது. இது தவிர பௌர்ணமி தினங்கள் அதிக அளவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தராங்க. கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக திருச்செந்தூரில் கடலின் சீற்றம் அதிகமாக இருந்து வருது. இதனால் கடல் அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால் கடற்கரையில் பக்தர்கள் இறங்கும் படிக்கட்டுகள் தகரம் மற்றும் தடுப்பு வேலிகள் கொண்டு அடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் மேலும் அந்த இடத்தின் வழியாக பக்தர்கள் இறங்கி நீராடவும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து திருச்செந்தூர் கடல்கள் அதிகமாக இருந்து வருகிறதாகவும் இந்த நிலையில திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் அருகே கடல் அரிப்பு ஏற்பட்டு அந்த இடத்துல ஆறு அடி உயரம் கொண்ட கல்வெட்டு ஒன்று கரையில தென்பட்டிருக்கு. இதனால அந்த கல்வெட்டுக்கள் கவிழ்ந்த நிலையில் கிடந்தது. அதை சரி செய்து கல்வெட்டை ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்திருக்காங்க. இந்த நிலையில கோவில் பணியாளர்கள் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் இணைந்து கடற்கரையில கிடைத்த கல்வெட்டுக்களை மீட்க முயற்சித்திருக்காங்க. இதற்காகவே கீழே உள்ள காங்கிரட்டை அகற்ற போராடி வந்திருக்காங்க. சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கல்வெட்டை மீண்டும் போராட்டத்தில் இருந்து ஈடுபட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கல்வெட்டுக்கள் அதிக எடையுடன் இருந்ததால் நகர்த்த முடியாத நிலை ஏற்பட்டது. இதற்கு பிறகு நீண்ட நேரம் போராடி கல்வெட்டை புரட்டி போட்டிருக்காங்க. இதைத் தொடர்ந்து அங்கிருந்த கோவில் பணியாளர்களும் கடற்கரை பணியாளர்களும் கல்வெட்டில் திருநீறு தேர்த்து எழுத்துக்களை படித்திருக்காங்க. இந்த கல்வெட்டில் சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மேலும் இதன் பலன் துன்பம் முழுவதையும் நீக்கி நீங்குவதற்குரிய உள்வினையே அறவே தொலைந்து வேத சாஸ்திரத்தில் சண்முக கடவுளுடைய அருள் செல்வத்தை கொடுக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே திருச்செந்தூர் கடற்கரை பகுதிகளில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மூன்று கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டது. மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம், முனி தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டது. ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று கல்வெட்டுகளும் சண்முகர் என்று முருகனை குறிப்பிடவில்லை. இந்த கல்வெட்டில் தான் முருகனை குறிப்பிட்டு கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கல்வெட்டு சத்திய தீர்த்தம் என்று குறிப்பிடப்பட்டதாகவும் சொல்லப்படுது. முருகனை வணங்குபவர்களுக்கு நிச்சயம் வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாது என்பது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. இந்த கல்வெட்டு தற்போது கடல்ல இருந்து திருப்பி மட்டுமே போடப்பட்டது. இந்த கல்வெட்டு மீண்டும் கடலலையில சிக்கி சேதமடையும் முன்பு கல்வெட்டை பாதுகாக்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். உலக புகழ்பெற்ற கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பட்டு இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சீரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் குறிப்பிட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்று சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்திருக்கான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரவாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்காங்க. ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்காங்க. முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நற்பேறு பெற்றிருக்காங்க. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூராகவும் மாறியிருக்கு.
ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும், கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதன் குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரம், அறுபது அடி அகலம் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோவிலில் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களாக தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து முருக சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. இதனால மு-, முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலை தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகனுக்கு தீபாராதனை காட்டப்படும். சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. உச்சி கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவில் கோபுரத்துல ஒன்பதாவது அறையில வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் அமைந்திருக்கு. அது தவிர சண்முகர் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் விட்டிருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி காட்சி அளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்தின் சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு கடற்கரையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேணும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில ராஜகோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருப்பதன் காரணத்தினால் திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த கோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பால்கோவா போன்றவை முருகனுக்கு பிடித்தமான உணவு அப்படின்னே சொல்லலாம். உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கரைப்பாங்க. இதற்கு கங்கா பூஜை என அழைக்கப்படுறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.